நீங்கள் நீங்கள் கொண்டிருப்பது இருப்பது இருப்பது காரைக்கால் காரைக்கால் மாவட்ட மாவட்ட செய்திகள் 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 செய்திகளை வழங்குவோர் உங்கள் செய்தி விளம்பரத்துறை, காரைக்கால்.
புதுச்சேரி மாநிலத்தில் பத்தாம் வகுப்பு சிபிஎஸ்இ பொதுத் தேர்வு நாளை பதினைந்தாம் தேதியும் பன்னிரண்டாம் வகுப்புக்கு சிபிஎஸ்இ பொதுத் தேர்வு பதினெட்டாம் தேதியும் நடைபெறவுள்ளது. காரைக்கால் மாவட்டத்தில் மொத்தம் இரண்டு ஆயிரத்தில் முன்னூற்று இருபத்தாறு மாணவர்கள் ஏழு மையங்களில் பொதுத் தேர்வை எழுத உள்ளனர். இதனைத் தொடர்ந்து பொதுத் தேர்வுக்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் தலைமையில் துறை அதிகாரியிடம் நேற்று பதிமூன்றாம் தேதி மாலை நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் காரைக்கால் மாவட்டத்தில் ஏழு மையங்களில் பொதுத் தேர்வானது நடைபெற உள்ள நிலையில் மையங்களில் மின் விநியோகம் தடையில்லாமல் கிடைக்க வேண்டும். பொதுப்பணித்துறை சார்பில் தேர்வு அறைகள் மற்றும் கழிவறைகள் மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். அசம்பாவிதங்களை தடுக்க தீயணைப்பு வாகனங்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும். ஏழு மையங்களிலும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும். தபால் துறை மூலம் தேர்வு முடிந்தவுடன் விடைத்தாள்களை பாதுகாப்பாக தபால் மூலம் சென்று சேர்க்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் அரசு துறை அதிகாரிகளும் அறிவுறுத்தினார். இக்கூட்டத்தில் முதன்மை கல்வி அதிகாரி திருமதி விஜய மோகனா, காவல் கண்காணிப்பாளர் திரு சுப்பிரமணியன், மின்துறை செயற்பொறியாளர் திருமதி அனுராதா, மாவட்ட ஆட்சியரின் செயலர் திரு போன் பாஸ்கர், பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் திரு வேலுமணி, காரைக்கால் தீயணைப்புத்துறை நிலைய அதிகாரி திரு முகுந்தன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
இத்துடன் இன்றைய செய்திகள் முடிவுற்றது. வணக்கம்.